ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது new year ஸ்பெஷலுங்க. 24வது வருஷம் ஸ்பெஷல் வந்து காலையில் டிஃபன் தான் கல்தோசை. அதுக்கு பாம்பே சட்னி, ரெடிமேடு தேங்காய் சட்னி எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசியை வச்சு ரெண்டு வகை, ஒன்று அல்வாவும் ஒன்று வந்து ஜவ்வரிசியில் வந்து ரெண்டு வகை, ஒன்று அல்வாவும் இன்னொன்று வந்து ப்ரக்கோலி ஜவ்வரிசி சேர்த்து ஒரு அருமையான ஒரு வடையும் தான் பண்ண போகிறோம். வாங்க இப்போ பொங்கல், வெண்பொங்கலுங்க. வெண்பொங்கல் வேக வச்சுட்டு பாசிப்பருப்பு வெண்பொங்கல் சேர்த்து வேக வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட்லேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட் எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். இதுலேயே தான் நான் வடைக்கும் எடுத்துக்க போகிறேன். முந்திரி பருப்பு, அதோட நமக்கு ஏலக்காய், நெய், சர்க்கரை, அவ்வளோதாங்க தேவை. நாட்டு சர்க்கரை சேர்த்தும் செய்யலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். அடுப்பில் கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். நம்ம முந்திரி பருப்புகளை வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாங்க. நான் இங்கே ஒரு கப் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். முந்திரியை வறுத்தெடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை வந்து முன்னாடியே ஊற வச்சுருங்க. நான் வடைக்கும் ஸ்வீட்டுக்கும் சேர்த்து தான் ஊற வச்சேன். நல்லா அந்த நெய்யிலேயே வறுத்து கொடுங்க. வறுத்து கொடுக்கும்போதே நல்லா முத்து முத்தாக வந்துடும். பொங்கல் அங்கே சவுண்டு கொடுத்துட்ருக்கு. ஒரு 4 சவுண்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு எடுத்தேன் இல்லைங்களா, இதில் ஒரே கப்பு தண்ணி. ஒயிட்டாக செய்யறதுன்னா செய்யுங்க, இல்லாட்டினா கலர் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள். இப்போ பாருங்கள், ஒரு பிஞ்ச் க்ரீன் கலர். நீங்கள் ரெட் கலர் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இது நார்த் இந்தியன் ஸ்பெஷல். இப்போ இதில் 5 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க, வெல்லம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் லிமிட்டாக தான் போடுறேன், அதனால தான் கொஞ்சமாக கலர்றேன். பாருங்கள், நம்ம நெய்யே விடலை. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க.
இப்போது இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போது பூசணி விதைகள், இப்போ நம்ம எடுத்து வச்ச முந்திரி பருப்பை கொஞ்சம் உடச்சி போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த அல்வா. நல்லா அது ஒட்டாமல் உருண்டு திரண்டு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நடுவுலையும் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம சும்மா அரை ஸ்பூன் நெய் விட்டுட்டு, நான் பெரிய ஸ்பூனுன்றதால உங்களுக்கு அரை ஸ்பூன் சொல்கிறேன். எல்லாமே சின்ன ஸ்பூன் அளவில் தான், நான் பெரிய ஸ்பூன் வச்சுருக்கிறதால அந்த அளவு. அவ்வளோதாங்க. இப்போது ரெடி ஆகிடுத்து. இப்போது இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது ஜவ்வரிசி ப்ரொக்கோலி வடை. ப்ரொக்கோலி ஜவ்வரிசி வடை எப்படி வேணால் வச்சுக்கலாங்க. இப்போது ஜவ்வரிசி ஊற வச்சுது. இப்போ நீங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்லா கையில் வந்து மசியணும், அந்த அளவு உங்களுக்கு ஜவ்வரிசி இருக்கணும். இதை நல்லா வந்து இப்படி அழுத்தம் கொடுத்து பெசரி கொடுத்துருங்க. கடைசியாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி மாவு அளவு கிடையாது, அது பிடிமானம் வர்ற அளவு தாங்க. இதுலேயே உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சும் சேர்த்துக்கலாம். நம்ம வடை பிடிக்கிற அளவுக்கு வரணும். பாருங்கள், போட்டேன். இப்போ இங்கே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ப்ரக்கோலி, காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது தண்ணி தெளித்து நம்ம பெசரிக்கலாம். தண்ணி தெளித்து வடை மாவு பதத்துக்கு பெசரிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, பிடிக்கிற அளவு வரணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான இன்ஸ்டன்ட் வடை ப்ரக்கோலி வச்சு நம்ம பண்ணுறோம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம இன்னும் உப்பு சேர்க்கல. அது பாருங்கள், இப்படி பிடிமானம் வருது இல்லையா, அந்த அளவு இருந்தால் போதும் வடை.
கொஞ்சம் சீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் வேணால் சேர்த்துக்கலாம். நான் மஞ்சத்தூள்லாம் சேர்க்கல, அப்படியே ப்ளெயினாக தான் போடுறேன். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நம்ம ஆப்ஷனல் தான். இது முன்னாடியே சொல்லியிருக்கேன். இதை வந்து ப்ரக்கோலி பக்கோடாவாக இப்படி எடுத்து கூட நம்ம போண்டாக்களாகவும் உருட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் பிசைஞ்சுக்கோங்க. உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. எப்போவுமே வடைக்கு தட்டுற மாதிரி தான் உப்பு எல்லாம் கலந்து வர மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வடை மாவு உங்களுக்கு ரெடி ஆகிடுது. ப்ரக்கோலி ஜவ்வரிசி வடை ரெடி ஆகிடுது. இப்போ இதை போட்டுக்கலாம். நம்ம இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் அப்படியே ஊறட்டும் எண்ணெய் காயறதுக்குள்ளே. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு. மெதுவாக நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டை தாங்க தட்டுவேன். இப்போ ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அது வேகட்டும். அதுக்குள்ளே கல் தோசை சுட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு, வேகட்டும். மாற்றி மாற்றி திருப்பி போடுங்க ப்ரக்கோலி ஜவ்வரிசி வடையை. இப்போ பார்த்தீங்கன்னா வடை ரெடி ஆகிடுச்சு. கரக்கரை மொறுமொறு ப்ரக்கோலி ஜவ்வரிசி வடை ரெடி ஆகிடுது. அந்த ப்ரக்கோலி சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இதை பாருங்கள், ப்ரக்கோலியில் நம்ம ஒரு பக்கோடா போட்டுக்கலாம். வேகட்டும், அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா கரக்கரை முறுமுறு பக்கோடா ரெடி ஆகிடுது. ப்ரக்கோலி ஜவ்வரிசி பக்கோடா ரெடி ஆகிடுது. அடுத்து பொங்கல் வெந்தாச்சுங்க. கல் தோசையும் அங்கே வெந்தாச்சு. இப்போது நம்ம பொங்கல் தாளிச்சுக்கலாம். உப்பு, நெய், காயட்டும். இப்போது இதோட எண்ணெயும் விட்டு பொங்கல் தாளிச்சிங்கன்னா அந்த எண்ணெய் ஒரு ஸ்பூனுக்கும் பொங்கலுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறைய நெய் விட்டா மாதிரி இருக்கும். இப்போ இது காயட்டும். இப்போது கடுகு, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் போட்டிருக்கேன். பொங்கலில் கொட்டிடுவோம். திடீர் சாம்பார் தாளிச்சிக்கலாங்க. எப்போவுமே நான் ஏற்கனவே நான் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். கடுகும் இதுலேயே சேர்த்துருக்கேன். நம்ம கடுகு தாளிக்க வேண்டாம், ஞாபகம் மருதியாக கடுகையும் தாளிச்சிட்டேன், பரவாயில்ல. இப்போது இதில் வெறும் கடுகு, காய்கறி எது சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். நம்ம திடீர் சாம்பாருன்றதால பொங்கலுக்கு காய் தேவையில்லை. அதனால் வெங்காயம் தக்காளியை மட்டும் வதக்கிடுறேன். அது வதங்கட்டும். அப்புறம் இந்த திடீர் சாம்பாரை ஊற்றிடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு கரைச்சி வச்ச சாம்பாரை ஊற்றிக்கலாம். நல்ல திக்காக வரும். சால்ட் இருக்கான்னு பார்த்துட்டு கொதிக்க விடலாம். சால்ட்டு கொஞ்சம் பத்தலை, சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து கொதிக்கட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான். சூப்பரான 1924வது வருஷம் புத்தாண்டு ஸ்பெஷல் காலை டிஃபன் பார்த்திங்கன்னா கல் தோசை, வெண்பொங்கல், ஜவ்வரிசி அல்வா, இந்த பக்கம் தேங்காய் சட்னி, இந்த பக்கம் சாம்பார், இந்த பக்கம் கல் தோசைக்கு பாம்பே சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ப்ரக்கோலி ஜவ்வரிசி வடை, ப்ரக்கோலி பக்கோடா. அவ்வளோதாங்க இன்றைக்கி காலையில் டிஃபன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.